இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் இப்போ பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே போட்டாங்க. அதாவது இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு கம்பெனியில் ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொத்த சொத்து டாக்குமெண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருக்காரா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இந்த சொத்து பத்திரத்தை எல்லாத்தையுமே கார்த்திக் எடுத்துகிட்டு போனதுனால கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக்கை கடத்திட்டான் அப்படி இப்படின்ற மாதிரி கட்டு கதையை கட்டி விட போகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கடத்தினது இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினி தான். அவங்க தான் பிளான் போட்டு நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சு வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இவங்களோட பிளான் கிடையாது. அந்த ஒரு திட்டத்தை வச்சு இப்போ நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கை பிடிச்சுமே கூட அந்த காரை பஞ்சர் பண்ணிவிட்டு அந்த ரவுடி போனோம் இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து காப்பாற்ற முடியல. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி கொண்டு போய் வச்சுட்டாங்க. நம்ம கௌதமும் வீட்டுக்கு போய் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொன்னாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஆனால் கார்த்திக் இப்போ வரல அப்படின்னு ஒன்று இவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனால் அடுத்தடுத்து போலீஸ் வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படிங்கிற நிலவரம் தெரிய வரப்போகுது. அதே மாதிரி நம்ம கார்த்திகை எங்க இருக்கான் என்ன ஏது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக காப்பாற்ற போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப்.